பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலி மட்டக்களப்பு Batticaloa இடத்தில் இப்படி ஒரு உடுப்பு ஆஃபர்கள் வந்திருக்கு. பாருங்க, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உடுப்புகள் வந்திருக்கு. இப்படியான இடங்களை நீங்க மட்டக்களப்பு வந்தேலண்டா உடுப்பு கழிவுகள் சிட்டி ஜென்ஸ் என்ற கடை. இந்த பாருங்க, அந்த கடையை காட்டுங்க. சரியா, இது கோட்டைசிக்கு முன்னுக்கு இருக்கு அந்த கடை. வந்து நீங்க வந்தேலண்டா உடுப்புகள் எடுத்துக்கொள்ளலாம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு. அப்படியே வாங்க, ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ரவுசர் இங்க பாருங்க. இந்த ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு இந்த ரவுசர் எங்கேயும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் மட்டக்களப்பு இப்படியான இடத்தில். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. புது உடுப்புகள் வந்திருக்கீங்க வாங்க. ஆஹ் நரிட்டோ டிஷர்ட் வந்திருக்கீங்க பாருங்க. இதுல எவ்வளவு? இந்த டிஷர்ட் எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்திருக்கு. ஆஹ் நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்திருக்கீங்க பாருங்க. இப்படியான டிஷர்ட். இந்த டிஷர்ட் எங்க ஒண்ணு எடுக்கல. வாங்க சிட்டி சென்டருக்கு வாங்க. அப்படி வாங்க, அப்படியே வாங்க, இங்க வாங்க, அப்படியே வாங்க. அந்த உங்களுக்கு சேர்த்து வந்து ஆயிரம் ரூபாய். இங்க பாருங்க, ஆயிரம் ரூபாய் எங்க எடுக்கல இந்த உடுப்பு. இங்க வாங்க, மட்டக்களப்புல வந்தேன்டா ஆயிரம் ரூபாய்க்கு இந்த ஷர்ட் எடுக்கலாம். இங்க வாங்க, கட்டாயம் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேண்டும். அப்படியே வாங்க, உங்களுக்கு ரவுசர்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, இந்த புது புது ரவுசர்லாம் வந்துருக்கு, ஒப்பர்லாம் போட்டு வாங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஷர்ட் வந்திருக்கு. இங்க பாருங்க, புல்கை ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. புது புது ஒப்பர்லாம் வந்து டி ஷர்ட், இந்த டி ஷர்ட்லாம் வந்திருக்கு. இங்க பாருங்க, வடிவான டி ஷர்ட் எங்க எடுக்கல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, வேற கடையில போனாலும் இந்த டி ஷர்ட் நீங்க எடுக்க முடியாது. இப்படி அந்த கடைக்கு வாங்க, சிட்டி ஜென்ஸ் அந்த கடைக்கு வந்து இல்லண்டா சரியா. மட்டக்களப்பு கோட்டைசிக்கு முன்னாலே இருக்கு மட்டக்களப்பு வந்து இல்லண்டா சரி. என்ன டிக்டாக் ஐடியா பாக்குறார்கள். அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு ஒரு கொண்டுண்டா. அப்படி வாங்க. ரவுசர் இருக்கு. இந்த ரவுசர் எவ்வளவு?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. அஞ்சு பாருங்க, thousand hundred rupees, thousand four hundred rupees. இந்த ரவுசர் பார்த்தீங்களா? அப்படி ரவுசர் ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த ரவுசர். இங்க பாருங்க, அப்படி எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இங்க உடுப்பு டிசைன் டிசைனான உடுப்பு இருக்கு. அப்படியே வாங்க, பெலிட் ஐட்டங்கள் இருக்கு. பெலிட் நீங்க கல்யாண வீட்டை போறண்டாவும் இந்த பெலிட்டுகள் கட்டிட்டு போகலாம். இங்க பாருங்க, ஒவ்வொரு விலைக்கு இருக்கு. நீங்க இந்த விலையில அடிச்சிருக்கீங்க பாருங்க, ஆயிரம் அப்படி சின்ன சின்ன விலையில் இருக்கு. அப்படி வந்து எடுத்துக் கொள்ளலாம். ஆயிரம் ரூபாய். நான் இது எவ்வளவுன்னு ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆயிரம் ரூபா.
ஆஹ் உங்களுக்கு பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் அடிச்சிருக்கு. இந்த இது ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு கொண்டு நான் காட்டுறேன். இங்க வாங்க, புது புது ஒப்பர்லாம் வந்து இங்க வாங்க. ட்ரௌசர் ஐட்டங்கள் இருக்கு. அப்படியே வாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரவுசர் வந்துருக்கு. இங்க பாருங்க, கோயிலுக்கெல்லாம் போட்டு போகலாம் இந்த ரவுசர். கல்யாண வீடு, கோயில், இப்படியான திருவிழா எங்க போனாலும் இந்த ட்ரௌசர் எடுக்க முடியாது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. ஆனா வேற கடைக்கு நீங்க போனீங்கன்னா ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் வேணும். ஆனா இந்த கடைக்கு வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கலாம். வாங்க, கட்டாயம் கலர் கலர் ரவுசர் வந்திருக்கீங்க பாருங்க, டிசைன்.